பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளின் பெற்றோரா நீங்கள்? நீங்கள் செய்யக்கூடாதவை. 6ஆம் தேதி ஜூன் மாதம் தமிழகம் எங்கும் பள்ளிகள் துவங்க உள்ள நிலையில் பெற்றோராகிய நீங்கள் செய்யக்கூடாதவை. ஓவர் பேக்கிங்கை தவிர்க்கவும். பள்ளி பையை நிர்வகிக்க தேவையான பொருட்களை மட்டும் பேக் செய்யவும். மூழ்கடிக்காதீர்கள். உங்கள் பிள்ளையை ஆரம்பத்தில் அதிகமான பாடநெறி நடவடிக்கைகளால் மூழ்கடிக்காதீர்கள். விளையாட்டிலும் கவனம் செலுத்துங்கள். ஒப்பிடுவதை தவிர்க்கவும். உங்கள் குழந்தையின் முன்னேற்றத்தை மற்றவர்களுடன் ஒப்பிடுவதை தவிர்க்கவும். ஒவ்வொரு குழந்தையும் அதன் சொந்த வேகத்தில் உருவாகிறது. தூக்கம் மற்றும் ஊட்டச்சத்தை புறக்கணித்தல். உங்கள் பிள்ளைக்கு போதுமான ஓய்வு மற்றும் சத்தான உணவு கிடைப்பதை உறுதி செய்யவும். உணர்ச்சி தேவைகளை புறக்கணிக்காதீர்கள். உங்கள் குழந்தையின் உணர்ச்சி நலனில் கவனம் செலுத்துங்கள் மற்றும் தேவைக்கேற்ப ஆதரவை வழங்குங்கள்.